ஏய் வாடா இங்க.
வணக்கங்க.
ஏன் காலதாமதம்?
உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
வந்த
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, எப்படியா முண்டை தின்ன மேலேயே உக்காந்துக்கிறாங்க.
ஏண்டா சகுனமே சரியில்லையே. ஏய்
அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சட்டை கொண்டை மட்டை ஒட்டை ஏய் போற போற ஏற
எடுத்தப்பா எலும்பு கொண்டு உடஞ்சுதா அவன் மண்டை. நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை என் பொண்டாட்டி தார போட்டா பாரு சோற, அதுல ஊத்தலம் பாரு மோர, சாப்பிட்டு பூட்டல ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் போற, நடுப்புற உங்க அம்மா இந்தே பெரிய பாறை
போற அதுல
அழுத்தி பிடிச்ச ஏற உச்சுக்குமா என் மாற, நான் என்ன சொல்ல வேற அடிச்சு கடுப்புற.
ஏற மாற ஏய் ஏய் புறா புறா
புறா இல்ல, உங்க அக்கா ட்ரிபிள் எக்ஸ்எல் பிறா
புறா
புறாவா புறா.
ஏய் வட நாட்டிலே பிறந்து, வட நாட்டிலே பிறந்து
இன்னும் செவிடா போய்.
ஏய் வட நாட்டிலே பிறந்து
சைலண்ட் சைலண்ட். வடநாட்டிலே பிறந்தா, படித்தா, பட்டங்கள் பெற்றா, உண்மை ஓடி வந்தார்.
படித்து பட்டங்கள் பெற்று படிப்பு காட்டு வேலை இருக்கவில்லை. ஓடி வந்து தென்னகம், தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு காலை கரிகால.
கால கரிகால
ஆமா.
அப்ப இன்னும் முடியவே இல்லையா? போதில் இருக்கிறான்.
கால ஐயா
நம்முடைய வேலை என்ன? நம்முடைய வேலை என்ன?
கைவேலை. படித்தவனுக்கு வேலை கிடைக்கவில்லை.
உண்மைதான்.
கொள்ளை அடிப்பதோ கண்ட பெண்களின் கற்ப இதுவே கைவன்.
கொலை புரிவதோ சூறையாடுவதோ உண்மைதான்.
வேலை கிடைக்கவில்லை.
உண்மைதான்.
ஆகையால் கொலை செய்வதும் கண்ட பெண்களின் கற்பை இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக செய்து கொண்டு வருகிறோம்.
கொள்ளை அடிப்பதோ சூறையாடுவதோ உண்மைதான்.
ஆகையால் இன்றோ நேரம் கடந்து விட்டது.
சரி,
வழிப்பறி கொள்ளை செய்ய வேண்டும். இந்த கூட்டத்தில் இப்படியே சென்றார் யாராவது நம்மை அடையாளப்படுத்தி விடுவார்கள்.
நம்மை அடையாளம் கண்டுபிடித்து விடுவார்கள்.
ஆகையால் யாருக்கும் தெரியாதவாறு முகமூடி அணிந்து கொண்டு வழிப்பறி கொள்ளை பஜா.
சொல்ல வேண்டும். தங்கச்சி,
இறைவா, இரு கண்களும் தெரியாமல் இந்த பாவி எதற்காக படைத்தாய் ஆண்டவா? தங்கச்சி, நம் மீது இரக்கம் காட்ட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நம் மீது கருணை காட்ட யாருமே கிடையாது. அம்மா, அண்ணனால நடக்க முடியலம்மா, பசு பறிக்க முடியலம்மா. நடந்து நடந்து என் கால்கள் எல்லாம் வலிக்குதம்மா. அம்மா, இரு கண்களை தெரியாத இந்த பாவிய பாருங்கம்மா. இரு கண்களை தெரியாத இந்த பாவி. தங்கச்சி, கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா, கண்டு கொண்ட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா. அடவா
கண்கள் ரெண்டும் இல்லையம்மா, அண்ணன் மனம் அடுதம்மா.
அம்மா,
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா.
அடவா
அம்மம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அடவா அம்மா, கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா.
அம்மம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அம்மம்மா, கண்டு கொண்ட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா. அப்பா, இரு கண்கள் தெரியாத பாவிய பாருங்கம்மா. பறித்து விட்டான் பாசம் வைத்த தங்கையோடு வீதியிலே அலைய விட்டான். தங்கச்சி,
பார்வை தந்த இறைவன் அவள் பாதியிலே பறித்து விட்டார். பாசமைத்த தங்கையோடு வீதியிலே அலைய விட்டார்.
பார்வை தந்த இறைவன் அவன் பாதியிலே பறித்து விட்டான். பாசம் வைத்த தங்கையோடு வீதியிலே அலைய விட்டான். சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து விட்டான்.
சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து விட்டார்.
சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து
சொத்து சுகம் இல்லாம சோகத்தையே சுமக்க விட்டான். சொத்து சுகம் இல்லாம
சோகத்தையே சுமக்க விட்டான்.
கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா.
அம்மா
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அம்மா, இருக்கிறதே தெரியாத பாவிய பாருங்கம்மா, இருக்கிறதே தெரியாது. அடவா தங்கச்சி, அழாதம்மா.
குடிசையில் வாழ்பவனோ கூழுக்கு தான் ஆசைப்பட்டான். கோபுரத்தில் வாழ்பவனோ குழு குழுன்னு ஏசி போட்டான்.
வாழ்பவனோ கூழுக்குத்தான் ஆசைப்பட்டான், குடிசையில் வாழ்பவனோ குழு குழுன்னு ஏசி போட்டான்.
வாழ்ந்து கெட்ட குடும்பம் அம்மா வறுமைய,
வறுமையத்தான் தாங்கிடுமா,
வாழ்ந்து கெட்ட குடும்பம் அம்மா வறுமையத்தான் தாங்கிடுமா.
வாழ்ந்து கட்ட குடும்பம் அம்மா வறுமையத்தான் தாங்கிடுமா.
வாழ வழி இல்லாம வீதியிலே அலையுதம்மா. வாழ வழி இல்லாம வீதியிலே அலையுதம்மா. கண்கள் ரெண்டும் இல்லையம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா.
இல்லையம்மா.
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. அம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அண்டவா இறைவா, இத்தனை வீதிகள் சுற்றியும் நம்ம மீது இரக்கம் காட்ட யாருமே கிடையாது. நம்மை கண்டுபிடி சாதம் தருவது யாருமே கிடையாது. தங்கச்சி, நடந்து நடந்து அண்ணனுக்கு கால்கள் எல்லாம் வலிக்குதம்மா. என்னால் பசி பொறுக்க முடியலம்மா, அண்ணனால நடக்க முடியலம்மா. அம்மா தங்கச்சி, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேண்டும்மா.
தண்ணி வேண்டுமா?
ஆமாம்மா,
அதோ தெரியும் அம்மன் ஆலயம், அங்க அமர்ந்து கொண்டிருக்கா.
ஆகட்டும்மா, சீக்கிரம் வந்துருமா தங்கச்சி.